இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, முஸ்லீம் தீவிரவாத இயக்கங்கள் பயங்கரவாத இயக்கங்கள் வளர்ந்துகிட்டே இருக்குது, தொடர்ந்து ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கான்னா இதுக்கு முதல் முதல் காரணம் காங்கிரஸ்காரன் தான். இன்னைக்கு ஒன்றும் தெரியாம நினைப்பான், அந்த திமுக திகாரனை விட அவன் மோசமான ஆள். மகாத்மா காந்தி என்ன சொன்னாரு? சுதந்திரம் வாங்கும்போது இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சண்டை நடக்குது, முஸ்லீம்களுக்கு ஒரு நாடு கொடுத்துட்டா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிருன்னாரு. நேரு ஆமான்னாரு. எல்லா தலைவன் இன்னைக்கு இருக்க மாதிரி தான், கொடுத்துட்டா சரியா போயிரும்னா. அன்னைக்கு பண்ண தப்பு இன்னைக்கு நாம் அனுபவிக்கிறோம். முஸ்லீம் பூரா பாகிஸ்தான் போறேன்னு சொன்னான்ல, இந்த காங்கிரஸ் கபோதி பேர்லாம் அவனை அனுப்பிச்சு வச்சானா, பாய் பாய் போகாதீங்க பாய், மனசு புண்படுது பாய்னு. அதைத்தான் இன்னைக்கு திக திமுக காரன் செஞ்சுட்டு இருக்கான். அன்னைக்கே அனுப்பிச்சிருந்தா இன்னைக்கு நாடு நல்லா இருக்குமா இல்லையா? என்னமோ அவன் இந்த நாடுக்கு சொந்தக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். எல்லா பேருக்கும் சேர்ந்தான் நாடு கொடுத்தோம். கோயம்புத்தூர்ல உள்ள முஸ்லீமு, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தஞ்சாவூர் எல்லா பேருக்கும் சேர்ந்தான் நாடு கொடுத்தோம். அதை ஒரு கட்சிக்காரன் கூட சொல்ல மாட்டேங்கிறான், ஒரு டிவிக்கார கபோதி கூட சொல்ல மாட்டேங்கிறான். டேய், இந்த நாட்டில் நீங்கள் இருக்கிறதே ஓசியில் இருக்கீங்கடா, ஓசி பயல்களா. நம்முடைய பெருந்தன்மையால இருக்க பயப்படுறான் அண்ணன் கட்சிக்காரெல்லாம் பூரா. வார்த்தை சோறு போட்டாலும் வேற ஏதாச்சும் போட்டாலும் தெரியல. ஆம்பளை என்ன தைரியமா இருக்க வேண்டாமா? இந்த நாட்டில் இருக்கிறதே நம்முடைய பெருந்தன்மையினால. அது கருணாநிதியிலிருந்து வீரமணியிலிருந்து ஸ்டாலினிலிருந்து எல்லா பயலுக்குமே தெரியும். பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நாடு கொடுத்தோம். அப்போ போய் தொலைய வேண்டிதானே. ஆனால் போனவனை கெடுத்தான் ஜவஹர்லால் நேரு. அந்த ஆளுக்கு பேர் என்ன தெரியுமா? மனிதருள் மாணிக்கம். விளக்கு மாத்துக்கு பட்டு குஞ்சம்னு பேர் வச்சு கூப்பிட்டா எப்படி இருக்கும்? எல்லாரும் போனா ஷேக் அப்துல்லா பொண்டாட்டியும் போயிருமான்னு கேட்டார். ஆமாங்க, போய்தான் ஆகணும் அப்படின்னு. வேண்டாம் வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போங்க. எப்படி தலைவர்கள்லாம் பாருங்க நம்ம நாட்டில். சுதந்திரம் வாங்கினா முழுசா வாங்கியிருக்கணுமா இல்லையா? அரை குறையா சுதந்திரம் வாங்கிட்டான். பார்த்தான் பாயெல்லாம், ஆஹா எலிச்சா பயலுக்கு நிறைய பேர் இருக்க ஊர் இந்த ஊர், இங்கேயே நம்ம பொழப்ப ஓட்டிக்கலாம் அப்படின்னு. 1920 மகாத்மா காந்தி ஒத்துழையாமை இயக்கம்னு ஒன்று கொண்டு வந்தார். எல்லாரும் போய் கேட்டான் காந்திட்ட, அப்படின்னா என்ன ஏன்னு கேட்டான். அதாவது வெள்ளைக்காரனுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது, வெள்ளைக்காரன் இந்த நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்னு. அப்படியா, புரட்சி எல்லா பக்கம் பண்ணலாமா? பண்ணலாம். கேரளாவில் முஸ்லீம் எல்லாம் சூப்பர் முஸ்லீம். அவெல்லாம் 15 மாதத்தில் காத்த பெத்ததாக்கும் சூப்பர் முஸ்லீம் அவன். அவன் என்ன தெரியுமா பண்ணா, எவனோ துருக்கியில் கமால் பாச்சான்னு ஒருத்தர் இருந்தானாமா.
அவனை துரத்தி விட்டு வேற ஒருத்தன் ஆட்சிக்கு வந்துட்டானாமா. ஆட்சிக்கு உட்கார வச்சது யாரு? பிரிட்டிஷ்கார வெள்ளைக்கார கிறிஸ்தவன். அவனை வெளியேற்றணும்னு சொல்லி முஸ்லீம் எல்லாம் போராட்டம் பண்றான். அதுக்கு நம்ம இந்துக்களை கூப்பிடுறான் போராட்டத்துக்கு வாங்கன்னு. நம்ம ஆளுக்கு ஒன்றும் புரியல. ஏன்டா துருக்கியில் எங்கேயோ இருக்கிற நாட்டில் எவனோ போராட்டம் பண்ணுறதுக்கு நாங்கள் ஏன்டா ஆதரவு? இல்லை இல்லை, காந்தி சொல்லியிருக்காரு ஒத்துழையாமை இயக்கத்தில் எல்லாரும் சேர்ந்து பாடுபடணும். அப்போ என்ன சொன்னா நம்மெல்லாம் கேரளா இருக்க இந்துக்கள்லாம் நாங்கள் இந்த நாட்டுக்கு தான் பாடுபடுவோம், ஓன நாட்டுக்கு விடுதலைக்கு பாடுபடுறதில்லைன்னு சொன்ன உடனேயும் அங்கே உள்ள இந்துக்களை எல்லாம் வெட்டினா கொலை பண்ணா கற்பழிச்சா. இப்போ நம்ம ஊரில் நடந்தது 1920. வெளியே ரொம்ப நாள் போக வேண்டாம், நீங்கள் சேர சோழ பாண்டியர் காலத்துக்கு போக வேண்டாம், கற்கால காலத்துக்கு போக வேண்டாம், நம்ம ஊரில் நடந்தது. அதுக்கு பேர் என்ன தெரியுமா வச்சான்? மாப்ளா கலவரம். பக்கத்துல இருந்து நம்ம படித்த அறிவு வேண்டாமா? நம்ம ஆளுக்கு பத்திரிக்காரனுக்கு தெரியாதா? டிவிக்காரனுக்கு தெரியாதா வரலாறு எத்தனை பேர் செத்தான்னு? என்னமோ அவன் பூரா புனித மாதிரியும் அவன் அன்பு மதன்ற மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி சொன்னாங்களே இல்லையா? அப்புறம் ஒரு ஆள் சொல்கிறார், நீங்கள் இப்படிலாம் பேசுனீங்கன்னா மனசு புண்படுங்க அப்படின்னு திமுக ரொம்ப வருத்தப்படுறான். மெடிக்கல் ஸ்டோர் போ, நல்ல ஆயிலை வாங்கு, நல்ல ஆயின்மெண்ட்டை வாங்கு, மேலேருந்து கீழே வரைக்கும் நீவு, வலி போயிடுச்சா பாருன்னு கேளு, இல்லை திரும்ப சொல்லி பலவடி தேய், புண்பட்ட மனசுக்கு மண் மருந்து போட்டு ஆத்து. உண்மையிலே நம்ம தான் புண்பட்டிருக்கோம் அந்த நாட்டை கொடுத்துட்டு இடத்த கொடுத்துட்டு இல்லையா? இவங்களெல்லாம் சேர்ந்தான் நாடு கொடுத்தோம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. இங்கே உள்ள முஸ்லீம்களுக்கு அத்தனை பேருக்கு சேர்ந்தானே நாடு கொடுத்தோம். போகாம இங்கே இருக்கேன் அவனை அனுப்புற வேலையை பார்க்கணுமா இல்லையா கட்சிக்காரர் எல்லாம்? அங்கே நம்ம இந்துக்கள் நிலைமை எப்படி இருக்குது? அதே போல 1942 சுதந்திரம் ஒன்று அவன் நம்ம என்னமோ அண்ணன் தம்பி பாக பிரிவினை சொல்றான் பாருங்க காங்கிரஸ்கார கபோதிகள்லாம். ஏமாத்து வேலை, ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி ரத்தம் ஆறா ஓடிச்சு. அதை பார்த்து தான் காந்தி நேரெல்லாம் பயந்து போய் இப்போ எப்படி போலீஸ் பாயை பார்த்து பயந்து போயிருக்கான் பாருங்க. ஜெயிலில் சௌரியம் பண்ணி கொடுக்குறேன் பாய், நீங்கள் ஒன்றும் சொல்லிடாதீங்க பாய் அப்படின்னு ஜெயிலில் எல்லா சௌரியம் பண்ணி கொடுத்துருக்கானுங்க. என்ன அந்த பொம்பளை ஜெயிலேருந்து கொஞ்சம் பொம்பளையை கொண்டு இங்கே விடலை, பாக்கி எல்லா வேலையும் நல்லா பண்ணியிருக்கானுங்க. அவனை சுதந்திர போராட்ட தியாகியா? ஒரு கட்சிக்காரன் அதை பற்றி பேச மாட்டேங்கிறான். அவன் நாட்டுக்கு போராடி போனவனா? அவனை வ.உ. சிதம்பரனார் காமராஜர் மாதிரி முத்துராமலிங்க தேவர் நாட்டுக்கு அவனி போனவனா? உள்ள பூரா தேச துரோகி பயலுக. அதில் அந்த ஜெயிலர் சொல்கிற அறிவிட்ட மடப்பைய வெளிநாட்டு சிறை மாதிரி நான் வசதி பண்ணி கொடுக்கலான்ற. வெளிநாட்டில் என்ன தெரியுமா பண்ணுவான் அந்த அதிகாரி சொல்ல, வெளிநாட்டில் எல்லாம் அந்த சிறை வந்து நல்லா இருக்காமா, அது மாதிரி இவர் பண்ணணும்னாராமா, இந்த சிலை குப்பைங்கிறார். வெளிநாட்டில் எப்படி தெரியுமா, ஒருத்தன் வீட்டுக்கு போகும்போது வெளியில் ஆம்பளை செருப்பு இருந்துச்சுன்னு வைங்க, போயிட்டு 2 நாள் கழிச்சுவான். இந்த அதிகாரி வீட்டில் வாசலில் செருப்பு இருந்தால் 2 நாள் கழிச்சு வருவார் அவர். நம்ம நாட்டை பற்றி பேசுகிறா, வெளிநாட்டில் சௌரியம் பண்ணி கொடுக்குறானாமா. வெளிநாட்டில் யாருக்கு சௌரியம் பண்ணி கொடுக்குறான்? ஆக இவனுங்கெல்லாம் திட்டம் போட்டு வேலை செய்கிறானுங்க. நம்ம எதுக்கு சொல்கிறேன்னா, அன்னைக்கே அனுப்பிச்சிருந்தா நாடு நல்லா இருந்திருக்கும். இந்த போலீஸுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்காது, ஆளை போட வேண்டிய பந்தோபஸ்து போல நம்ம நாடாக இருந்திருக்கும்.
ஆக 42ல் ஜின்னா சொல்கிறான் நேரடி நடவடிக்கை, டைரக்ட் ஆக்ஷன் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க காந்தி நேர்லாம் போய். எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கலைன்னால், முஸ்லீம்களுக்கு தனியாக நாடு கொடுக்கலைன்னு சொன்னால் ரத்த ஆறு ஓடுங்கிறான். ஒரு தலைவர்னாலையும் ஒரு பத்திரிகைனாலையும் எவனாலையும் தடுக்க முடியல. கல்கத்தாவில் 4000 பேரை பட்டப்பகல வெட்டி கொண்டான். யார் கேட்கறதுக்கு இருக்கா? வரலாறு தெரியுமா நம்ம ஆளுகளுக்கு? இந்த டிவிக்கும் பத்திரிகைக்காரனுக்கு வரலாறு தெரியுமா? எத்தனை பேரை வெட்டி கொண்டான்னு என்னமோ ரொம்ப நல்ல மாதிரி அவனுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்கான். முதல்ல பேசும்போது சொன்னாரா இல்லையா, நபி நாயகம் பிறந்தா வாழ்த்து, இயேசுநாதர் பிறந்தா வாழ்த்து. இதெல்லாம் எச்சி பொழப்படைக்கிற வயலுங்க, மாமா பயல்கன்னு சொல்லுவோமா இல்லையா, அந்த மாதிரி பொழைச்சிட்டு இருக்கான். எப்படியாவது ஓட்டுக்கு வரணுங்க, ஓட்டு எப்படியாச்சும் வாங்கி ஜெயிக்கணும். இந்த கருணாசன் மிந்தானத்தை ஒருத்தன் பேசியிருக்கான், கட்சிக்காரன் பேச பயப்படுறான். பார்த்தீங்களா நீங்கள்? ஸ்டாலின் அடக்கி வாசிக்கிறாரு, வைகோ முழுங்கி வாசிக்கிறார், ஒருத்தன் பருத்து வாசிக்கிறான், ஒருத்தன் உருண்டு வாசிக்கிறான். ஏன்னு கேட்டால் இப்படி பேசினா அந்த ஜாதி ஓட்டு போயிருமோ, அப்படி பேசினா இந்த ஜாதி ஓட்டு போயிருமோ, தூக்கு போட்டு சாக வேண்டியதானே, நீ எல்லாம் நாட்டில் எதுக்கு இருக்கிற? உண்மையை உறக்க சொல்லணுமா இல்லையா? பேசும்போதெல்லாம் நல்லா தான் பேசுவான். ஆக முஸ்லீம்கள் 42ல் பயங்கர கலவரம் கல்கட்டாவில். இதெல்லாம் பார்த்துட்டு தான் என்ன முடிவு பண்ணா, இனிமே சேர்ந்து வாழ முடியாது. யாரு? காந்தி, நேரு, பட்டேல், ராஜேந்திர பிரசாத் எல்லாம் என்ன சொல்றான்? முஸ்லீம்கள் சராசரி முஸ்லீம் இந்த நாட்டில் முரடனா இருக்கான், இந்துக்கள் நல்லவனா இருக்கான், சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு தான் நாடு பிரித்து கொடுத்தான். அப்போ இங்கே உள்ள டிசிஏ, ஏசிஏ, கமிஷனரோ எடப்பாடியோ சொல்லி அவனை கேட்கவா போறான்? அவன் எந்த காலத்துலையும் திருந்த மாட்டான். அந்த குண்டு வெடிப்பு கைதியெல்லாம் கோர்ட்டு கூட்டு வர்றாங்க. அப்போ தனியாக அது கோர்ட்டு, குண்டு வெடிப்பு கைதிக்குன்னு தனியாக ஒரு கோர்ட்டு. ஜட்ஜு வந்து உட்கார்றாரு. பொதுவாக ஜட்ஜு வந்து உட்காரும்போது நம்ம எல்லாரும் இந்த ஜட்ஜை கும்பிடுவோம், அவர் திரும்ப நீதிபதி நம்மளை கும்பிட்டு தானே உட்காருவார். அது மாதிரி வந்து புதுசாக அன்றைக்கி தான் வர்றாரு கேஸ் விசாரணைக்கு. ஜட்ஜு வர்றாரு உள்ள, எல்லாரும் எந்திரிச்சு கும்பிட்றாங்க. இந்த குண்டு வெடி கைது பூரா கும்பிட மாட்டேங்கிறான். ஜட்ஜி இப்படியே பார்க்குறாரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டரை, ஏங்க கும்பிட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு அவர், அந்த கோர்ட்டு கிளார்க்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். நாங்கள் அல்லாவை தவிர யாரையும் கும்பிட மாட்டோம். அந்த ஆள் பார்த்தார், அப்போ அவனை வச்சே கேஸ் நடத்திக்கங்கன்ட்டு எந்திரிச்சு போயிட்டார். இவங்களை வச்சு கேஸ் நான் நடத்த முடியும், மடப்பயல்களாகும். இங்கே மட்டும் இல்லை, உலக நாடுகள் பூரா அப்படித்தான் சாகுறான். பார்த்தீங்களா நீங்கள்? இங்கே 10 பேரை கொண்டு டெய்லி 100 பேர் 1000 பேர் சாகுறான். அது வெள்ளிக்கிழமை நாள் பார்த்தா பள்ளி வாசலில் கிளீனாக கொண்டு வைப்பான். பள்ளி குழந்தைகள் உள்பட 67 பேர் சாவுன்னு. கருணாநிதிக்கு இந்த வைகோக்கெல்லாம் பாவம் இப்படி சாகுறாங்களே அப்படின்னு. அடுத்து உனக்கு தான் ஒரு மாப்பிள்ளை பார்த்துக்கு நீங்கள் அப்படின்னு. ஆனால் பிரபாகர் பேசும்போது சொன்னார், முரசொலி வச்சாங்க, வடை வச்சாங்கன்னு சொல்லி. அவர் ராஜாத்தி இல்லாமல் இருந்ததே இல்லையாமா. அதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
பகுத்தறிவு ரொம்ப பேசுகிற மாதிரி அவன் பூரா இப்படி தான். சில பேர் சொல்லுவான், நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டுமா. பார்த்துருக்கீங்களா ஆஃபீஸர்லாம்? அவனை கொண்டு போய் அந்த ஏரியாவில், அவங்க ஏரியாவில், பாய் ஏரியாவில் போடணும். எப்படி இருந்தேனா இப்படி ஆகிட்டேன்னு பழையபடி வேற ஊருக்கு வருவார். உண்மையை பேசணுமா இல்லை? இவெல்லாம் அந்த நாட்டில் நம்மளுடைய ஓசியில் இருக்கிறானுங்க பாயெல்லாம். சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. சொன்னால் அவன் நல்லா கேட்டுக்கிருவான். ஆனால் அவனுக்கு அன்னைக்கு எப்படி காங்கிரஸ்காரன் மடத்தனமாக இருந்தானோ அதே மாதிரி இருந்தோம். அன்னைக்கு காந்தி சொன்னார், என்ன சொன்னார்? இந்து முஸ்லீம் பாயி பாயி அப்படின்னா என்னன்னு கேட்டான். நீ நானும் ஒன்று, என் வாயில பண்ணு, உன் வாயில மண்ணு, காந்தி நல்லா தின்னுன்னா. காந்தி சொல்லியே கேட்கல, நம்ம டிசி ஏசி சொல்லியா கேட்க போற? ஒற்றுமையா இந்து முஸ்லீம் பாய் பாய், பாயாவது தலகாணியாவது. அவன் அவன் தான், நம்ம நம்ம தான். நீ யாரு? நான் நானா இருக்கிறேன். நீ இங்கே வர வேண்டாம், நான் அங்கே வர வேண்டாம். உங்கள் அம்மா உங்ககிட்ட, எங்கள் அம்மா என்கிட்ட, ஓம் பிவி உன்கிட்ட, என் பொண்டாட்டி என்கிட்ட. அவனவன் பார்த்தா போதும். இவங்களை ஒற்றுமையெல்லாம் சேர்த்து வீட்டெல்லாம் அடிக்க முடியாது. எந்த காலத்திலும் திருந்த மாட்டேன். எந்த நாட்டில் ஒற்றுமையாக இருக்கான்னு சொல்லுங்க. ரஷ்யாவில் ஒற்றுமையாக இருக்கானா? ஆப்கானிஸ்தானத்தில் ஒற்றுமையாக இருக்கானா? ஈரானில் இருக்கானா? ஈராக்கில் இருக்கானா? அவன் நல்ல ஆள் தான். மதம் மோசமான மதம், நம்ம மதம் நல்ல மதம். இதில் தான் கருணாநிதி, வீரமணி, வைகோ மாதிரி ஆள் மோசமான ஆள் இருக்கான். எந்த காலத்துலையும் சேர முடியாதுங்க. அது எத்தனை அதிகாரி வந்தாலும் சரி, எத்தனை தலைவன் வந்தாலும் சரி, இந்த ஒற்றுமைங்கிறத கொண்டு வர முடியாது. உலக நாடு பூரா போய் பாருங்க நீங்க. அவன் நாட்டிலே சொந்த சகோதரனே அஞ்சு நேரம் தொழுகை பண்றான்ல பாகிஸ்தான்ல, இவனும் தொழுகை பண்றான், அவனும் தொழுகை பண்றான். பள்ளிவாசல இவன் கொண்டு வைக்கிறான், மச்சான் அவன் கொண்டு வைக்கிறான். என்னன்னு கேட்டா இவர் சன்னி முஸ்லீம்ங்க, அவர் பன்னி முஸ்லீம்ங்க, நாங்கள் மாற்றி மாற்றி வச்சுக்கிறோங்க, நல்லா வச்சுக்க. தேசபக்திங்கிறது கிடையாது. அதனால தான் அந்த நாட்டில் இருக்கிறது இல்லை. புரியுதுங்களா? அவன் எந்த நாட்டுக்கும் விசுவாசமாக இருக்க மாட்டான். இலங்கையில் இருந்தாலும் மெக்கா மதினால தான் விசுவாசமாக இருப்பான். பாகிஸ்தானில் இருந்தாலும் மெக்கா மதினால விசுவாசம். இந்தியாவில் இருந்தாலும் மெக்கா மதினால விசுவாசம். ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. இந்த விஸ்வரூபம்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் முஸ்லீம் எல்லாம் கேவலப்படுத்துறான்னு சொல்லி படத்தை போட்டு பார்க்கணும்னா அவர் தயாரிப்பாளர்லாம் எல்லாம் சேர்ந்து கமல்ஹாசன்லாம் சென்சார் போர்டில் காமிச்சாச்சுப்பா, நீ எதுக்குப்பா பார்க்குற அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் பார்த்தா தான் விடுவோன்னே ஜெயலலிதா அம்மாலாம் வந்து எல்லாரும் படத்தை பாருண்ணா. ஒரு தடவை இடம் கொடுத்தோம் பார்த்தீங்களா? அடுத்த தடவை என்ன நடந்துச்சு தெரியுமா? விஜயோட படம் வருது, விஜய் படத்தை வெளியிட மாட்டோம் அப்படின்னு. என்னையா பிரச்சனை, போட்டு பார்க்கணும் அப்படிங்கிறான். ரொம்ப கலவரமே ஆகிப்போச்சு. விஜயோட துப்பாக்கி வெளியே வராது, வந்தால் பார்க்கலாமா, துப்பாக்கி எப்போ வெளியேறும்னா. அவனை அவன் துப்பாக்கியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கடா, எதுக்குல அடுத்த துப்பாக்கி பற்றி நம்ம பேசணும்? தயாரிப்பாளர் பேசுறது இல்லை, விஜயும் பேசுறது இல்லை. இப்படியே அவன் பழகிட்டான். உடனே அந்த படத்தை போட்டு காமிக்கிறானா இல்லையா? அந்த படத்தை போட்டு காமிச்சு இவர் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஆக அந்த காலத்துலேருந்து 1920லேருந்து இது நடந்துகிட்டே தான் இருக்குது. வருங்காலத்தில் நாம முழிச்சு கொள்ளணும்.
நீ யாரு, நான் நானா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த அதிகாரிகள்லாம் சப்பக்கட்டு கட்டுறாங்க பாருங்க, அதெல்லாம் இந்த காலம் தீராது. இங்கே லோக்கல் பிரச்சனை இருக்குதோ இல்லையோ, அயோத்தியில் டிசம்பர் 6னா இங்கே டவுசர் அவுத்து போடுற ஆடுறான். அப்புறம் நம்மெல்லாம் அமைதியாக இருக்கணும், இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையாக இருக்கணும், அண்ணன் தம்பியாக இருக்கணும். எப்படியா இருக்க முடியும்? இந்த பிரச்சனை எந்த கலெக்டரும் தீர்க்க முடியாது, எந்த கமிஷனரும் தீர்க்க முடியாது. டிசம்பர் 6 அவன் ஆர்ப்பாட்டம் பண்ணத்தான் செய்வான், நம்மளும் பண்ணுவோம். நமக்கு ஒரே வழி, நம்ம இந்தியக்கு வளரணும். எங்கேயும் எல்லா இடத்துலையும் காவி கொடி தான் இருக்கணும். அதுதான் அவனுக்கு மருந்து. நாம மெஜாரிட்டி ஆகிட்டா சரியாக போயிடுவான். இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற இடத்துல 1-2 முஸ்லீம் இருப்பான், இருக்கிற இடமே தெரியாது, பார்த்துருக்கீங்களா? ஆனால் 10 பேருக்கு 15 பேராக சேர்ந்துட்டான்னா அந்த ஏரியா அவன்கிட்ட கொடுத்து நம்ம வெளியே போயிடணும். நம்முடைய லட்சியம் என்ன தெரியுமா? எல்லா இடத்துலையும் காவி கொடி பறக்கணும். இவங்க இடம் அவங்க இடம் அப்படின்னு சொல்கிறதுக்கே இடம் இருக்கக்கூடாது. அந்த வகையில் நம்ம இயக்கத்தை வளர்த்தணும். எல்லா பக்கமும் காவிமயமாக இருக்கணும். அதற்காக பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.
बोलो भारत माता की।